எல்லாருக்கும் ஒரு நல்ல மாலை வணக்கம். படம் பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த படம் வந்து நாங்கள் பார்த்தபோது அதே ஃபீலிங் தான், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் எஸ்கே ப்ரோ சொன்ன மாதிரி எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸில் வந்து ஒரு நம்ம இது இது பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக நிறைய டேலண்ட்ஸை ஷோகேஸ் பண்ணுன்றது எப்போவுமே எங்களோட ஐடியாவாக இருந்தது. இந்த படம் பார்த்த உடனே இந்த படம் பண்ணலன்னா வேறு எந்த படம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அண்ட் இந்த படம் வந்து இப்போ நம்ம இன்டர்நெட்டோ மொபைல்ஸோ இல்லாத ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்தாங்க, எவ்வளோ நிதானமாக இருந்தது வாழ்க்கைன்றதை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப வேகமாக ரொம்ப ஃபாஸ்ட் பேஸ் லைஃப் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து எங்களுக்கு நம்மளுக்கு பார்க்கும் போதே இப்படி இருந்திருக்கோம்ல, எவ்வளோ நல்லா இருந்திருக்கு அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்தது. ஸோ இது இன்னும் வைடர் ஆடியன்ஸ்க்கு காமிச்சு எல்லாருக்கும் அது பிடிக்குன்ற நம்பிக்கையில தான் இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது. அண்ட் இந்த படம் பீரியட்ல பண்ணதுனால அவர் கமலக்கண்ணன் சார் வந்து பேசும்போது சொல்லுவார், அது என்னெல்லாம் அவங்க எப்படி கஷ்டப்பட்டு பண்ணாங்க அப்படின்னு. ஸோ இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய thanks. Being the DOP department, art direction, costume and அந்த ஃபைவ் லிட்டில் சூப்பர் ஸ்டார்ஸ், அவங்க பெர்ஃபார்மன்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கிணத்துக்குள்ளே பேசுகிற சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கரெக்டாக அப்போ அழகாக வந்து ஒரு இன்னொரு ஒருத்தவங்க சைக்கிள் ஓட்டிகிட்டு போவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் வேறு. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அகைன் நான் என்டையர் நக்கலைட்ஸ் டீம் அவங்களுக்கும் ரொம்ப thanks for being part of this film. And இவர் காளி வெங்கட் சார், நாங்கள் வந்து டான் ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் நல்லா ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்திருப்போம், விளையாடிட்டு இருப்போம். ஸோ அவர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு ரொம்ப அகெயின் ஒரு ஒரு பயங்கரம், நான் நாங்கள் நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை, பட் அவர் அருமையான படங்களும் பண்ணிட்டு வராரு. அண்ட் இந்த படத்தோட பெரிய ஸ்ட்ரென்த்தாக வந்து நிச்சயமாக வந்து ஆப்வியஸாக Kamalakannan sir and Savitha, Savitha ma'am, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையிலே இது பின்னாடி நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. அண்ட் அது நீங்கள் படம் இ- நான் எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னா, இந்த படத்தை நான் என் பையனோட பார்த்தேன். அவன் அடுத்த நாள் வந்துட்டு எங்கள் பையன் அம்மாவோட பார்த்தேன். எங்கள் அம்மா வந்து படம் பார்த்துட்டு நைட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் அவங்களோட சைல்டுஹுட் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தூக்கமாக வருது, பட் அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் அடுத்த நாள் அவருக்கு சொன்னேன், இந்த மாதிரி இப்படி இந்த மாதிரி படம் பார்க்குறவங்க எல்லாருமே நினச்சி பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் செம்மையாக பண்ணியிருக்கீங்க, அதனால தாங்க அதாங்க ரிசல்ட் அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அண்ட் என் பையனும் வந்து அவனோட பேலன்சிங் வீலெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு வாட்டி கீழே விழுந்து அப்புறம் திருப்பி மாட்டிட்டான். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த ரிசல்ட் வந்து நமக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஐ ஹோப் நீங்க அண்ட் ஒன் லாஸ்ட் எங்க ஜிப்ரான் சார், இந்த ஃபிலிம் இந்த ஒரு அம்பிள் எஃபர்ட்டை அவர் பார்த்து பிடிச்சி அதை ஓன் பண்ணி அவர் பண்ணியிருக்க ஒர்க் வந்து ரொம்ப சூப்பர். ஆக்சுவலாக எஸ்கே வந்து நாங்கள் பேசும்போது அந்த ஆக்சுவலாக அந்த வீடியோவில் சொல்லிட்டாரு, அதை நான் சொல்லலாம்னு இருந்தால் அவர் சொல்லிட்டாரு. அந்த ரிவர் கிராஸ் பண்ணும்போது இருக்க மியூசிக் வந்து நாங்கள் ரொம்ப சூப்பராக இருந்தது. So thank you for giving your amazing work for this film.
அண்ட் ஃபைனலாக எங்கள் நாங்கள் ப்ரொடக்ஷன்ஸில் பண்ணுற படத்துக்கு வந்து நீங்கள் being from Kanaa to our last film Don வரைக்கும் எங்களுக்கு நீங்கள் ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் இது எவ்வளோக்கு எவ்வளோ ஆடியன்ஸ் உள்ளே வர வைக்க முடியுன்றது உங்கள் கையில் இருக்குது. ஸோ உங்களோட சப்போர்ட் நாங்கள் பெருசாக எதிர்பார்க்குறோம். And thank you all again.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி இல்லை இந்த படம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப முக்கியமான படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆஹ், இந்த படம் நிறையா கொடுத்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு நன்றியை சொல்லிடணும் எல்லாம் ஒரு ஃப்ளோவில் மறந்துடுவோம். எஸ்கே ப்ரொடக்ஷனுக்கும் சிவகார்த்திகேயன் பிரதருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ், எப்பயும் ஒரு சாதாரண ஒரு பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கினா கூட என்ன லேபிள் ஒட்டிருக்குன்னு பார்ப்போம். So, அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மேலே ஒட்டிருக்கிற லேபிள் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் எஸ்கே ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கள் டீமுக்கு நான் நம்புகிறேன். இந்த படம் எனக்கு நெரு அஹ் என்னோட வாழ்க்கையிலே ரொம்ப நெருக்கமான நிறைய விஷயங்களை வந்து தச்சு விட்டுருச்சு. நான் தான் ஃபஸ்ட் டைம் அவர் கமலக்கண்ணன் சார், அது அவருக்கும் நன்றி சொல்லிடுறேன். அப்புறம் நன்றி சொல்ல வந்துருப்பார். இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா. ஒரு நாள் ஒரு காஃபி ஷாப்பில் அந்த கோவிடுக்கு அப்புறமா மீட் பண்ணலாம், ஒரு ஒரு கதை ஒன்று இருக்குது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு முன்னாடி அவர் எங்கள் செட்டில் ஆடும்போது பார்ப்போம், அவ்வளோதான். அப்போ அந்த கதை சொன்னோன்னே எனக்கு இது பயங்கரமாக உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று நம்மளை வச்சு தச்சுக்கிட்டே இருக்குது, என்னை உள்ளே சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்குது. அதில் ஒரு இன்சிடென்ட் இருக்கு, நான் அதை அது- அது பின்னாடி வரும்போது சொல்கிறேன். அப்புறம் இதுலேருந்து குரங்கு படல் வந்து அஹ், கோவா ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்க்ரீனில் செலக்ட் ஆகி அங்கே வந்து செலக்ட் அது ஸ்க்ரீன் பண்ணப்போ ஒரு பயங்கரமான அப்ரிசியேஷன் கிடச்சி. அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அது மறக்க முடியாது. நம்ம நம்ம ஊரில் தான் வந்து இப்படி பேசிட்டு இருக்கோம்னா, நான் அங்கே நம்ம நமக்கு வந்து வட இந்தியா, அவங்களுக்கு வந்து தென்னிந்தியா, அப்படி தான் இருக்குது தனித்தனியாக. இப்போ நம்ம வடக்குனாவே ஹிந்தின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் ஒரு அஞ்சு பேர் அந்த ப்ரெஸ் கிளப்ல இருந்து எல்லாரும் உட்காந்துருக்கும் போது ஒன்று ஹிந்தியில் பேசுங்க, இல்லை இங்கிலீஷில் பேசுங்கன்னு சொல்லி அங்கே அந்த ஆஹ், விரிவுரையாளர் யார் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவங்க வந்து சொல்கிறாங்க, ஹோஸ்ட் பண்ணுறவங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, ரெண்டுலேயுமே பேச மாட்டேன், நான் மராத்தியில் தான் பேசுவேன்றாரு. ஐயோ, இது இப்படி சொல்லுவீங்களா அப்படின்ட்டு அவர் உண்மையில கடைசியில் அவரோட படத்தை பற்றி மராத்தியில் தான் பேசினாரு. அதுக்கப்புறம் நான் தப்பிச்சுக்கிட்டேன், ஓகே நமக்கு ரெண்டுமே வராது, அப்போ நான் தமிழில் தான் பேசுவேன் நான் சொன்னேன். எல்லாரும் அவங்கள கைத்துட்டாங்க. ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம தான் வடக்கு தெற்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த ஒரு தனியாக அவங்களுக்கு இருக்கிற மொழி மேலே அவங்களுக்கு ஒரு அந்த பிடிப்பு இருக்க தான் செய்யுது. ஸோ அதை நான் அங்கே பார்த்தேன். அப்புறம் ரெட் கார்பெட்டில் நடந்து போகும்போது இது முடிஞ்ச உடனே திருப்பி அடுத்த டீம் வந்து கிடா வந்தது. நான் அப்படி போனேன், இல்லை இல்லை உங்களுக்கு முடிஞ்சிருச்சு போங்க நீங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அந்த அவங்க அந்த ஹோஸ்ட் சொன்னாங்க, இல்லை நான் இந்த படத்துலையும் நடிச்சிருக்கேன் அப்படின்னு.
அங்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக அந்த ஜூரிஸ்லாம் கூப்பிட்டு பாராட்டினாங்க, ஐயோ அதாவது நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்துருக்கீங்க அப்படின்னு. ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் நானாக இதை தேடி இது இப்படி எனக்கு இப்படி பிடிக்கணும், அந்த இடத்துல இப்படி ஒரு பண்ணி இப்படி காட்டிடணும் அப்படிலாம் நான் பண்ணல. எ- யதார்த்தமா அவங்க என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் இந்த நேரத்தில் வெங்கட் தான் நன்றி சொல்லிக்கிறேன், கிடா டேரக்டருக்கும். அது மறக்க முடியாத மொமெண்ட்ஸ். அப்புறம் இதுக்குள்ள இந்த படத்துக்குள்ள நிறைய இடம் வந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் வந்து கோர்த்துச்சு எங்கள் அப்பா வந்து ஒரு அஹ், கொத்தனார் அவர் வந்து ஒரு அவரோட சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் வச்சு ஒரு பழைய சைக்கிள் வாங்கி தான் ரெடி பண்ணார். இந்த படத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு சைக்கிள் கடையில் ரொம்ப நாளாக ரிப்பேர் பார்க்காம கிடந்து போன ஒரு சைக்கிளை நூற்றி ஐம்பது ரூபா நினைக்கிறேன், அது அந்த காசுக்கு வாங்கி தான் அதை ரெடி பண்ணி அப்போ ஒரு ஐம்பது ரூபா என்னமோ செலவாச்சு. அதை ரெடி பண்ணி அதில் தான் நாங்கள் சைக்கிள் கற்றுக்கிட்டோம் அதுக்கு முன்னாடி வாடகை சைக்கிள், அதுக்கப்புறம் தான் வாடகை சைக்கிள் எடுத்தோம். அது வாடகை சைக்கிள் ஓட்ட தெரியலன்னா கொடுக்க மாட்டாங்க, எனக்கு கீழே போட்டு உடச்சிருவான்ட்டு. இந்த சைக்கிளில் பழகிட்டு அதுக்கப்புறம் வாடகை சைக்கிள் எடுத்துலாம் ஓட்டினோம். அது இல்லாமல் நிறைய அனுபவம் வந்து எங்களுக்குள்ள இந்த கதைக்குள்ளே என்னை வந்து கோர்த்து தச்சிச்சு. அதில் இன்னும் மறக்க முடியாத ஒன்று வந்து ஆஹ், நான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சீன் சொல்லாமான்னு தெரியல, ஓகே சொல்கிறேன் அந்த பையனை அக்கா வீட்டிலேருந்து கூப்பிட்டு வரும்போது, அந்த பொண்ணு வீட்டிலேருந்து அந்த பையனை வந்து கூப்பிட்டு வரும்போது ஒரு குச்சியை அப்படி உடைச்சிட்டு அப்படி அடித்து தரத்துற மாதிரி ஒன்று இருக்கும். இது வந்து எனக்கு நடந்தது. அப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காசு கொடுக்கறதா தான் டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பத்து காசு கொடுப்பாங்க எங்கள் வீட்டில் அதுக்கு ஏதாவது வாங்கிக்கிறதுக்கு அந்த மாதிரி நானும் எங்கள் அண்ணனா, ஏன்னா எனக்கு இப்போ நான் ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிறேன் அப்போ எனக்கு வந்து தனியாக ஸ்கூலுக்கு போக முடியாது. ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து பழங்கோட்டைன்னு ஒரு இன்னொரு ஊருக்கு போனோம் ஸ்கூலுக்கு எங்கள் ஊரில் ஸ்கூல் கிடையாது. அப்புறம் நடந்து போனோம், ஒரு கம்மா எல்லாம் கிராஸ் பண்ணி கம்மாக்கரை ஓரமெல்லாம் போனோம் தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்குன்ட்டு இப்போ எங்கள் அண்ணனோட துணையோட தான் நான் வந்து அந்த ஸ்கூலுக்கு போய் ஆகணும். இது வந்து வேறு வழியே இல்லை இப்போ என்னென்னா அன்னைக்கு வந்து எங்கள் அப்பா வந்து காசு கொடுக்கல இல்லை சில்லறை இல்லை போ இன்னைக்கு ஒரு நாளைக்கு போங்க நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டாரு. இப்போ இவர் வந்து நீ போய் அந்த ரெண்டு பத்து காசையும் வாங்கிட்டு வந்தா உன்னை கூட்டிகிட்டு போவேன், இல்லை விட்டுட்டு போயிடுவான்ட்டாரு. சரி ஒரு வழி திருப்பி போய் எங்கள் அப்பாட்ட இந்த மாதிரி சொல்லிட்டேன், அண்ணன் நீ அந்த பத்து காசு ரெண்டு பேரும் கொடுத்தா தான் நாங்கள் போவோம் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி நான் சொன்னோன்னே அங்கேருந்து அந்த துண்டு, அந்த போட்டிருக்கிற துண்டு, அவர் எப்பயுமே துண்டு போட்டிருப்பாரு எங்கள் அப்பா ஸோ அந்த துண்டை எடுத்துக்கிட்டு விரட்டினாரு. அப்படியே விரட்டும் போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் இருப்பாங்க. அங்கே பிடிச்ச ஓட்டம் ஸ்கூல் கேட் வரைக்கும் திரும்பி பார்க்காம ஓடினான். அப்போ ஒரு வந்து அந்த ஓட்டத்துக்கு காரணம் வந்து பின்னாடி வந்து துத்தி செடின்னு ஒரு செடி இருக்கும். அந்த செடியை உடைச்சு அந்த குச்சி எடுத்துட்டு விரட்டினாரு பாருங்க அதில் அடிச்ச பயங்கரமாக வலிக்கும் ஆனால் அவர் அடிக்கல, எடுத்து உடைச்ச உடனே பிடிச்ச ஓட்டம் தான். மூணு கிலோமீட்டர் தாண்டி ஸ்கூல் கேட்டில் போய் தான் நின்னான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படம் வந்து என்ன தேய்ச்சி வ- அது தச்சு வச்சிருச்சு உள்ள. ஆஹ் அப்படிதான் எங்கள் அப்பா வீட்டில் இருந்த ஒரு சின்ன சின்ன குணாதிசயங்கள்லாம் இதுலையும் தெரிஞ்சிருக்காங்க. அப்புறமா பார்த்தா எங்கள் அப்பா எனக்கு ஒரு டீனேஜ்லாம் வந்ததுக்கு அப்புறம் எங்கள் அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. ஃப்ரெண்டுனா பயங்கர ஜாலியான ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு. ஸோ அப்படியும் இவர் மாறிடுவாருன்னு நினைக்கிறேன் கடைசியில் அப்படி தான் மாறி இருப்பாரு. ஏன்னா சைக்கிள் கற்றுக் கொடுக்குறாங்க.
அஹ் எனக்கு ரொம்ப முக்கியமான படம் அஹ் ஒரு கோரிக்கையாகவே நான் வைக்கிறேன், இந்த படத்தை நீங்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சேர்த்துருவீங்க. அது உங்கள் கடமையாக எடுத்துக்குவீங்கன்னு நம்புகிறேன் ரொம்ப நன்றி thank you so much எல்லாருக்கும்.
Thanks சொல்லணும் ஆஹ் ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டில் நான் இல்லை. ஏன்னா அவர் திடீர்னு கால் பண்ணிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு படம் பண்ணியிருக்காரு நீங்கள் பாருங்க அப்படின்னாரு. ஆஹ் இல்லைங்க நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், என்ன படம் பண் மியூசிக் பண் இல்லை இல்லை அதான் கிடையாது நீங்கள் சும்மா பாருங்க அப்படின்னு தான் சொன்னார், வேற எதுவுமே சொல்லலை. சரி ஓகே, நான் படம் பார்த்த உடனே ஆஹ் பயங்கரமாக ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. அதான் இந்த song நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு நம்ம ஒரு மீசை முளைக்கிறதுக்கு முன்னாடி ஏய் நம்ம பெரிய பையன் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் வந்து சைக்கிள் ஓட்டுறது. ஸோ அது அந்த கனெக்டிவிட்டினால தான் டக்குன்னு நான் பேச ஆரம்பிச்சு. அப்புறம் பிரம்மா கிட்ட ரொம்ப நேரம் நான் பேசிட்டே இருக்கேன், இல்லைங்க படத்துல இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்கு அப்படின்னு. அப்புறம் அவர் சைலண்டாவே இருந்தார் அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க நீங்க படம் பார்த்துட்டீங்களா அப்படின்னு. அவர் இல்ல படம் பார்க்கலன்னாரு ஸோ பட் இப்போ பார்த்துட்டாரு. பட் பட் ஆனா இட்ஸ் ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆர் எப்படி வேணா சொல்லலாம். பட் உள்ள பண்ண பண்ண, ஏன்னா சில ப்ராஜெக்ட்ஸ் தான் நம்ம பண்ணும் பொழுது ஆஹ், சில நேரம் ஒரு சீன் பண்றோம் அப்படின்னா கரெக்டாக அந்த சீன்ல இருந்து நெக்ஸ்ட் டே அந்த சீன்ல உட்காடுறோங்கும் போது அந்த சீன்ல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். பட் குரங்குப்பேட்டையில் நான் நிறைய தடவை மாட்டிக்கிட்டது என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் பண்ணும்போது பின்னாடி இருக்கு, முன்னாடி பண்ண சீனோட மியூசிக் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளோவில் பார்த்துக்கிட்டே வரும்போது ஸோ அந்த ஜேர்னி வந்து எனக்கு ஒவ்வொரு தடவை ரிவைண்ட் பண்ணும்பொழுதும், ஸ்டாப் பண்ணவே முடியல ஸோ இட்ஸ் லைக் அது ஒரு அவர்கிட்ட கமலக்கண்ணன் கிட்ட கூட சொல்லிட்டே இருந்தேன், இல்லைங்க நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி ஆஹ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வாகை சூடவாக்கு அப்புறம் இந்த ஒரு ஸ்பேஸ் ஒரு என்ன ஒரு வில்லேஜ் பேஸ் சப்ஜெக்ட்ல சில இன்ஸ்ட்ருமெண்டேஷன், இந்த கைண்ட் ஆஃப் ஒரு ராகம் மியூசிக் இதெல்லாம் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக அமையல. இதுல எனக்கு ரொம்ப அழகா அமைஞ்சுது. அண்ட் அந்த இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்- இவங்க எல்லாம் இந்த எல்லாத்தோட பெர்ஃபார்மன்ஸ், காளி வெங்கட் சார் அப்புறம் எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் என்னை ப்ராஜெக்ட்குள்ளே இழுத்துச்சு. And I'm really glad actually and cinematography ரொம்ப எனக்கு because இப்போ ஒருத்தர் சொன்னார், இல்லைங்க ரொம்ப இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்கு அப்படின்னு ஸோ அதுக்கு I'm, என்ன சொல்றது, உங்களோட சப்போர்ட் வேணும். அண்ட் இப்போ ரீசெண்ட்லி ரீசெண்ட்லி போஸ்டர் வரும்போது எங்கள் அம்மா பார்த்துட்டு என்ன படம் வந்து, அப்பா, நான் படம் வருது அப்படின்னோடனே ஃபர்ஸ்ட் குரங்கு பெடலா, ஓ சிவகார்த்திகேயன் அப்படின்னாங்க ஸோ அந்த ஒரு ஐடி வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு போனஸ், ஒரு பூஸ்ட் மாதிரி ஆஹ் எங்களுக்கு so I I would like to thank Sivakarthikeyan bro also and இன்னொன்று என்ன ஒரு படம் வந்து பட்ஜெட், அது you know team எல்லாத்தையுமே தாண்டி படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா you know ப பத்திரிகையாளர்கள் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சதுன்னா அதை வந்து பீப்புள் கிட்ட கொண்டு போய் கரெக்டாக சேர்த்து நிறைய படம்க்கு நடந்திருக்கு ஆஹ் அந்த மேஜிக், அந்த அந்த ஒரு நம்பிக்கை தான் எங்களோட ஒரு சின்ன ஒரு த்ரெட்டு. ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும் thank you
எந்த இதை பார்த்து வாங்கினார் படம்?
அவர் அவர் முழு படம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சது. மொமெண்ட்டுன்னு எப்படி சொல்கிறது எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பிடிச்சது. நிறைய விஷயங்கள் வந்து இதுல அஹ், இன்னைக்கு எல்லார்த்திட்டையும் பேசுனது தான் வந்து எங்கிட்டையும் பேசினாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தரோட நடிப்பும் இமோஷன்ஸும் மியூசிக்கும் அது வந்து ரொம்ப அவருக்கு கனெக்டடாக இருந்தது. அதுதான் காரணம்.
எஸ்கே ப்ரொடக்ஷன் உள்ள வந்த பிறகு உங்க பணநிலை மனநிலை எப்படி மாறினதா, எப்படி இருந்தது?
பணநிலை மனநிலையா ஏன் நான் ஒரு ஒரு சாதாரண டைரக்டரு, இவ்வளோ டெக்னிக்கலாலாம் கேட்டிங்கன்னா புரியல எனக்கு. மனநிலையா சந்தோஷமா இருக்குதுங்க. ஒரு படத்தை எடுக்கிறோம், அந்த படம் வந்து பரவாயில்ல போய் எல்லாத்துக்கும் பார்த்துருவாங்க. ஏன்னா பெரிய சிக்கல் என்னன்னா இப்போ மதுபான கடையில் என்னோட அனுபவம், படம் நல்லா இருக்குது ஆனால் எங்கே போய் பார்க்கறதுன்னு தெரியலன்னு கேட்டுருந்தாங்க. இந்த படத்தை பார்த்துருவாங்க, அப்புறம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது அவங்க சொல்லலாம். பார்க்காமயே யாரு பாராட்டினாலும் அது வருத்தமாக தான் இருக்குது அஹ் திட்டினாலும் வருத்தமாக தான் இருக்குது. அதனால இந்த தடவை எல்லாரும் பார்த்துருவாங்க. அதனால அந்த வகையில மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன். எல்லாரும் பார்த்துட்டா பணநிலை நல்லா இருங்கய்யா.
சார், டைரக்டர் சார், அதே மாதிரி இப்போ உள்ள பசங்களாம் இங்கே யாரோ பேசுகிறப்ப சொன்னாங்க, இந்த சைடில் ரெண்டு வீல் வச்ச சைக்கிளில் போகிற பசங்களா இருக்காங்க. குரங்கு படம்ங்கிற டைட்டில் இப்போ நம்மள மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம பசங்க இந்த படத்தை பார்க்கறது எந்த அளவுக்கு இருக்கும் இப்போ நம்ம தான் கூட்டு போக போகிறோம் அது வேற விஷயம். ஆனால் வேற ஏதாவது டைட்டில் இருந்தால் இன்னும் அவங்கள ரீச் பண்ணியிருக்குமே அப்படிங்கிறது கேள்வி.
ஐயா, இது வந்து நம்மெல்லாம் நம்ம பசங்கிட்ட சொல்றதுக்காகவே எடுக்கப்பட்ட படம் தான். நான் எப்படி சைக்கிள் ஓட்டினேன்னு இப்போ நமக்கு என்னன்னா, நம்ம பசங்களுக்கு எது சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அது வந்து நான் இந்த ப்ரொடக்ஷன்லயே ஷூட்டிங்லயே பார்த்தேன். இப்போ படத்துலயே ரொம்ப கஷ்டமா இருந்த விஷயம் வந்து எல்லாம் கேட்பாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு. இந்த அஞ்சு பேருக்கு அந்த காலகட்டத்தை புரிய வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கு நான் ஒரு டூல் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன் இப்போ நீங்க வந்து நாங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா, நாங்க எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு சும்மா வாயில சொல்லாம இந்த படத்தை காமிச்சிங்கன்னு வச்சுங்க, ஓஹோ நல்ல வேளை அந்த வருஷம் அப்போல்லாம் நம்ம இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சுப்பாங்க.
சார், அதே
நம்மள வந்து சந்தோஷமா பார்ப்பாங்க, பரவாயில்ல இதெல்லாம் தாண்டி வந்து நம்மளை இவ்வளவு நல்லா வச்சிருக்கிறாங்கன்றது.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி நம்ம ராசி அழகப்பன் அவர் வந்து ரெண்டு மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதை விட இந்த கதை இந்த படம் வெற்றி பெற்றிருக்குது. என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், அவர்கிட்டயே சொல்லிட்டாத. ஆனா அவர் மேடையில் பேசுறப்போ ஆஹ், என் பையன் இப்போ நியூயார்க்கில் இருக்கான், ஆனா நான் இன்னமும் வறுமையில இருக்கேன் அப்படின்னாரு. இப்போ சிவகார்த்திகேயன் படத்துக்குள்ளார வந்திருக்கிறாரு. ஆஹ், ஐயாயிரம் அப்பவே ஆனந்த விகடனில் வாங்கினதா சொன்னாரு. நீங்க இன்னும் சன்மானங்கள் இதெல்லாம் என்ன? ஏன்னா சிவகார்த்திகேயன் வேற இப்போ வந்திருக்கிறாரு இல்லையா?
ஐயா, அவரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறப்ப வறுமையில இருந்தாருங்க. இப்பவும் வறுமையில அவரு அவர் அமெரிக்கால பையனை வச்சுட்டு அவர் எங்க வறுமையில இருந்தாரு
இப்போ இப்போ வருமான்னு சொன்னாரு. அதான் அதனால தானே உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஓகே.
கமலக்கண்ணன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அந்த ஒரு கேர்ள் வந்து சைக்கிள் ஓட்டுறத பார்த்துட்டு இந்த பசங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற மாதிரி காட்சி வச்சது ரொம்ப சூப்பராக இருந்தது.
சார்.
அது ப்ரொடியூசர் அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் கிளைமாக்ஸ்ல வந்து நீங்க பாவை கூத்துல அப்பாவோட கதையை சொன்னதும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனா அந்த கதையை சொல்லும்போது ஏன் பையனை தூங்க வச்சிட்டீங்க?
அவர் முடிச்சிருந்து அதை வாட்ச் பண்ணியிருந்தானா ஒருவேளை அடுத்த நாள் அந்த கோயில்ல நடக்கிற கான்வர்சேஷன்ல அதையும் சேர்த்து கேட்டிருக்கலாமே. உன்னை மாதிரி நானும் என்னை எழுதி சொல்றேன்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அது ஏன்
அது ஆக்சுவலாக அவன் அந்த கதையை வந்து கேட்டிருந்தான்னு வச்சுங்களேன், செகண்ட் ஹாஃப் இருக்கு இல்லைங்களா, அந்த கதை அங்கேயே முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டிராவல் இருக்குல்ல, அந்த இதுக்கு வந்து அவன் தெரியாம இருக்கிறது தான் கரெக்டாக இருந்தது. அதனால தான்.
அப்பாவோட எல்லா கிளாஸையும் அவன் வந்து சொல்லி காட்டுறான்ல, அஹ் நீ மட்டும் ரொம்ப ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்புறம் அவரை கன்வின்ஸ் பண்ற விதமா கூட இதை வச்சிருந்திருக்கலாம்.
இல்ல, அவனுக்கு ஏன் அவர் சைக்கிள் ஓட்டல, அவருக்கு அதுல பயம் இருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவர் அவர்கிட்ட நீ ஒழுங்கான்னு கேட்கறதுக்கான நியாயமே இல்லாம போயிருது இல்லைங்களா?
என்னைய சரி ஓகே நீங்க எடுத்துட்டீங்க அதெல்லாம் கேட்கக்கூடாது.
டைரக்ட் சார்.
இல்ல, நம்ம வந்து நம்ம அப்பாவை பத்தி எல்லாம் எப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா நம்ம அப்பா ஆகிறப்பதான். ஸோ வந்து அதனாலதான் கிளைமேக்ஸ்ல வந்து பையன் தூங்கிட்டு இருக்கிறப்ப அவர் சைக்கிள் வாங்கிட்டு இருக்காரு. அவன் கனவுல நினைச்சிட்டு இருக்கிறான் சைக்கிளை, பொம்மை சைக்கிள் வச்சுக்கிட்டு. அவர் நிஜத்துல வாங்கிட்டுறாரு. இதுதான் எல்லா அப்பாவும் பசங்களுக்கு செய்யறாங்க. அதனாலதான் அந்த டிராவல் அப்படி வந்திருக்குது ஸ்கிரிப்ட்ல. அப்படிதான் நான் கன்சியூ பண்ணிக்கிட்டேன் படத்தை.
டைரக்ட் சார் இங்கே சார், படம் வந்து யதார்த்தமாக இன்னைக்கு காலகட்டங்களில் எல்லாருமே பசங்க பார்க்கக்கூடிய படமாக எடுத்திருக்கீங்க. பட் ஆனால் இது மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் ரீச் பண்ண போறீங்க? ஏன்னா இதே அஹ், மே மூன்று அரண்மனை ஃபோரும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கும் அதிகமான மக்கள் அதில் வந்து நட்சத்திர பட்டாளங்களாக உள்ளே வரதுனால நீங்கள் எப்படி இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போறீங்க? எப்படி உள்ளே வருவாங்க? ஏன்னா இன்னைக்கு படம் பார்க்கறதுக்கு ஒரு விஜய், அஜித் அந்த மாதிரி இருந்தால் தான் உள்ளே வருவோம் அப்படின்ற இதுதான் சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா ரீ ரிலீஸ் படங்கள் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு தெரியும். இதை எப்படி நீங்கள் ரீச் பண்ணலாம்?
ஐயா, மஞ்சும்மல் பாய்ஸ்ல யாருங்க நடிச்சாங்க? பிரேமலு நமக்கு யாரு தெரியும்? காந்தாரா வந்தப்ப நமக்கு யாரை தெரியும்? அரண்மனை ஃபோர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ங்க. அஹ் பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துல சிறு செடிகளும் சின்ன சின்ன பூக்கு பூச்செடிகளும் இருக்க தான் செய்யும். நான் வந்து அந்த மாதிரி பூச்செடி மாதிரி வந்திருக்கோம். கண்டிப்பா நீங்கெல்லாம் இருக்கிற நம்பிக்கையில தான் வந்திருக்கிறோம். கரெக்டா சொல்லணும்னா.
காளி வெங்கட்ண்ணே உங்களுக்கு ஆ நீங்க குணச்சித்திர நடிகரா நடிச்சிருந்தீங்க இப்போ வர வர வந்து கா- காளி அண்ணனோட லெவல் ஒரு ஒரு ஸ்டெப்பா மேலே இருந்து வாழ்த்துக்கள்.
ஆமாம் ஆமாம் நன்றி நன்றி
இதுக்கப்புறம் வந்து நீங்க உங்களோட டிராவல் வந்து ஹீரோவா போவீங்களா இல்ல வந்து குணச்சித்திர நடிகராவா ஆகுவீங்களா? ஏன்னா உங்களை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு மீடியா ஃபீல்ட்லயும் சரி, சினிமா சம்மந்தப்பட்ட சரி, அவங்க அது சொல்றாங்க.
இல்லை இல்லை பிடிக்கிறது கஷ்டமானலாம் இல்லை. எனக்கு ஷூட்டிங் இல்லாத டைமில் மீடியா சந்திச்சிரு, யாரும் இன்டர்வியூ கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
இல்லைங்க ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து மீடியால
இல்லை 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 நான் அதனால தான் ஐயா கிட்ட சொல்லிட்டு இல்லை இல்லை அதான் ஐயா கிட்ட சொல்லிட்டு நான் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு கண்டிப்பாக நான் வர்றேன், ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரும் மீட் பண்ணிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
இல்ல, போன வாரம் கூட டியருக்கு இன்டர்வியூ கொடுத்தீங்களே நீங்க.
ஹீரோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல இதில் என்ன ஹீரோ மாதிரியா தெரியுது என்ன பார்த்தா?
இல்ல அப்படிதான் போகுதுல்ல உங்களோட இது.
ஐயோ, அப்படிலாம் இல்லை. இது அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுதோ, டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணுறது தான். அந்த அந்த கதாபாத்திரத்தோட அந்த அந்த நீளம் அளவு இருக்கு இல்லையா, அது ஒருவேளை பெருசாக இருக்கலாம் அவ்வளோதான் மற்றபடி எனக்கு அந்த ஸ்டார் அந்த ஸ்டார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ரொம்ப நன்றி. Last question.
Brahma sir, நீங்க தமிழ் சினிமால குழந்தைகளுக்கான படமே வரதில்லை நம்ம வேற மாதிரி எடுக்கும் அப்படிங்காங்க. நம்ம தமிழ்ல வந்து ரொம்ப கொண்டாடுற படம் வந்து அஞ்சலி. அது உங்க பார்வையில குழந்தைகளுக்கான படமா இல்லையா?
இல்லையே சார்.
என்ன காரணம் சொல்லுங்க?
அது குழந்தைங்களுக்கான படம் சொல்ல முடியாது, குழந்தைங்களை பத்தின படம். குழந்தைங்களை பத்தின படம். நம்ம அடல்ட்ஸாகவும் நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க. அதில் என்னன்னா நிறைய குழந்தைகள் இருந்தனால அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய குழந்தைகள், குழந்தைங்களா நம்ம இருந்தோம் அப்போ அந்த டைம்ல, அப்போ போய் பார்த்தோம். ஆனால் குழந்தைகள் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கான படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. அதாவது தமிழ்ல இல்லாத மற்ற மொழிகள்ல, இப்போ அனிமேஷன் மூவிஸா மட்டும் இல்லாம ரியல் கேரக்டர்ஸை வச்சு நடிக்கக்கூடிய படங்கள்லாம் ரொம்ப நிறைய நல்ல நல்ல படங்கள் இருக்கு. லிட்டில் மிஸ் சன்ஷைன் ஒரு ஃபிலிம் இருக்கு. அதாவது அஹ், நீ எதுவா இருந்தாலும் சரி உன்னுடைய தகுதி என்னவா இருந்தாலும் சரி பார்ட்டிசிபேஷன் முக்கியன்றதை பத்தின ஒரு படம் அது. ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் மற்ற மொழிகள்ல நிறைய வந்துகிட்டு இருக்கு நம்ம மொழிகளையும் வரணும் அப்படிங்கறத நோக்கம். அதனால அஹ், இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. குழந்தைகளுக்கான படம்னு ஒன்று இருக்கு கு- குழந்தைகளை பற்றிய படங்கள்னு ஒன்று இருக்கு. அதனால நம்ம குழந்தைகளுக்கான படங்கள் நம்ம நிறைய கொடுக்குறது. இன்னும் சொல்ல போனா அது ஒரு தேவையா இருக்கிறது மட்டும் இல்ல, கமர்ஷியலா அதுக்கான ஒரு பெரிய பொட்டன்ஷியலும் இருக்கு. அது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ பெரிய மார்க்கெட், இந்த ப்ராடக்ட் இல்லை, எல்லா ப்ராடக்ட்டுக்கும் அப்படி ஒரு கமாடிட்டியா பார்த்தாலுமே கூட அதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. அந்த வகையிலேயே நம்ம நிறைய குழந்தைகளுக்கான படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து.
சார் டைரக்டர் சார், அது கொங்கு தமிழ் இந்த படத்துக்கு, ஏன்னா ராசி அழகப்பன் கதையில கொங்கு கொங்கு தமிழா எனக்கு தெரியல, ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
ரொம்ப நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா அந்த எச்சா எச்சாங்கிறது அது எச் எக்ஸ்ட்ராங்கிற மீனிங் புரியாது. இப்போ நாங்க படிச்சா எனக்கு கொஞ்சம் புரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா இருந்திருந்தா இன்னும் நல்லா ரீச் ஆகுமே. ஆனா கொங்கு தமிழ் பிரமாதமா இருக்குது, அந்த நெசவு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன் அந்த இடத்த தேர்ந்தெடுத்தீங்க? கதைக்கெல்லாம் தான்.
அது நான் பிறந்து வளர்ந்த ஏரியா, எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதை நீங்கள் ஏற்கனவே அஹ், அஹ், ரசிச்சு இருந்ததுனால அது ஒர்க் ஆகும்னு சொல்லி தான் எடுத்தாங்க.
சார் அந்த மிலிட்ரி மேன் ஒரு கேரக்டர் வச்சிருந்தீங்கல்ல அந்த சைக்கிள் கடையில, அவருக்கு ஒரு ஒரு படத்துல வந்து சி- பாக்யராஜ் எடுத்த படத்துல சிவாஜி சாருக்கு அந்த ட்ரெஸ் கெட்டப்ல தான் இருப்பார். அதுக்கு ரெஃபரன்ஸ்ல இதே போட்டு இது பண்ணீங்களா?
இல்லை பொதுவாகவே நான் அது ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் மட்டும் இல்லை பாக்யராஜ் சார் படத்தில் வந்ததே ரெஃபரன்ஸ் தான். ரியலிஸ்டிக்காக நம்ம ஊர்களில் எல்லாரும் பெ, பெரும்பான்மையானவர்கள் மிலிட்ரியிலேருந்து வந்தவங்க நிறைய கிராமங்களில் வந்து சைக்கிள் கடை வச்சுருந்தாங்க அதுக்கு காரணம் என்னன்னா அந்த காலகட்டத்துக்கான அஹ், தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, அதுக்கான டெக்னாலஜியை மிலிட்ரியில் இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. அமெரிக்கன் ஆர்மியிலேருந்து நம்ம இந்தியன் ஆர்மி வரைக்கும் மிலிட்ரியில் இருந்தவங்களுக்கு சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறதுக்கு சைக்கிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு உள்ள லாக் பண்ணுறதுக்கு அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ட்ரைனிங்கை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி டைம்ல இருந்து கொடுத்தாங்க.